மயிலாடுதுறையில் வடமாநில தொழிலாளர்களின் துயரை போக்கும் விதமாக காய்கறி கடையில் தமிழுடன் சேர்த்து ஹிந்தியிலும் விலைப்பட்டியல் பலகை வைக்கப்பட்ட சம்பவம் ஆச்சரியத்தையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் ஜெயின் சமூகத்தினர் குறிப்பிட்ட அளவில் வசித்து வருகின்றனர். கூலி வேலை செய்வதற்கு ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக பல்வேறு கட்டிட வேலை, விவசாய பணிகளில் வடமாநில தொழிலாளர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து தங்கி தொழில் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறையில் பட்டமங்கல தெரு, மகாதான தெரு உள்ளிட்ட பகுதிகளில் ஜெயின் சமூகத்தினர் வசித்து வருகின்றனர். மேலும் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகளில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வடமாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வடமாநிலத்தவர் எளிதில் புரிந்து கொண்டு காய்கறி வாங்கும் வகையில் மயிலாடுதுறை மகாதான தெருவில் உள்ள ராஜசேகர் என்பவர் தனது காய்கறி கடையில் காய்கறிகளின் விலைப்பட்டியலில் தமிழ் மொழியுடன் சேர்த்து ஹிந்தி மொழியிலும் தனித்தனியாக ஸ்லேட்டில் எழுதி வைத்துள்ளார். உரிமையாளரின் இந்த செயல் பொதுமக்களிடையே ஆச்சரியத்தையும் வடமாநிலத்தவரிடம் வரவேற்பையும் பெற்றுள்ளது. கடையில் விற்பனையாகும் அன்றைய காய்கறிகளின் விவரம் மற்றும் அதன் விலை உள்ளிட்டவை தனித்தனி ஸ்லேட்டில் எழுதி கடையின் முன்பு தொங்கவிடப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் அதிக அளவிலான வடமாநில தொழிலாளர்கள் உள்ளதால் காய்கறிகளின் விலைகளை அவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் விலைப்பட்டியல் வைக்க வேண்டுகோள் விடுத்ததன் பேரில் தற்போது விலைப்பட்டியல் பலகை இந்தியில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் ஆர்வமுடன் காய்கறிகளை வாங்கிச் செல்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
மேலே ஏறு.
இங்கே அதிகமாக ஜெயின் சமூகத்தினர் அதிகமாக இருக்காங்க. வட மாநிலத்துலேருந்து வெளியிலேருந்து வந்து இங்கே கலெக்டர் ஆஃபீஸு, பஸ் ஸ்டாண்டு எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் சரியான விலை வந்து புரிய மாட்டேங்குதுன்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க. நாங்கள் தமிழில் மட்டும் தான் எழுதி எழுதி போட்டுருக்கோம் ஸ்லேட்டில், விலைவாசி கம்மியாக. அதை வந்து அவங்களும் வந்து எங்களுக்கும் புரியுற மாதிரி எழுதி கொடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக கேட்டாங்க. அதனால அவங்களுக்கும் புரியுற மாதிரி முக்கியமான ஜாமான் எங்களுக்கு யாராவது எழுத தெரிஞ்சது மட்டும் எழுதி போட்டு இது பண்ணோம். இதனால நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் கட்டுறது, பஸ் ஸ்டாண்டு கட்டுறவங்களாம் வந்து மொத்தமாக வந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறாங்க. விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கேயும் நிறைய பேர் தங்கியிருக்காங்க.
தங்கியிருக்காங்க.
இப்போ இரநூறு குடும்பம் போல் இங்கேயே இருக்காங்க. காம்ப்ளெக்ஸில் பக்கத்தில் அந்த மாதிரி எல்லாரும் வந்து எங்கள்கிட்ட வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. விலை கம்மியாக இருக்குது, எழுதி போட்டுருங்க அப்படின்னு. நிறைய பேர் ஸ்லேட்டை படித்து பார்த்துட்டு நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டி வடமாநிலத்துலேருந்து வந்தவங்களாம் நிப்பாட்டி வந்து வாங்கிட்டு போகிறாங்க ஜாமான். யாரும் அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க. நம்ம ஆளுங்க மட்டும் தான் வந்து இங்கே தமிழ் ஆளுங்க மட்டும் தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வந்து இதை எழுதி போட்டதுலேருந்து நிறைய பேர் நின்று பார்த்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.